ஆறு வாரம் ஆயிடுச்சு, நீங்கள் ஏதாச்சும் சுவாரஸ்யமாக பண்ணாதான் உண்டு அப்படிங்கிறபடி சொன்னபடியே ஸ்டோர் ரூம்ல இருந்து ஒரு பொருளை எடுத்து வர சொன்னார் விஜய் சேதுபதி. அது ஒரு டெம்போவோட மினியேச்சர், என்னன்னு புரியுதா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்க, தேவையில்லாதவங்களை இதில் போட்டு அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல வாய் விட்டு சிரிச்சாரு விஜய் சேதுபதி. சார் ஹவுஸ் ஸ்வாப்பிங்கா அப்படிங்கிற மாதிரி முதன்முறையாக கண்டுபிடிச்சவங்க தர்ஷிகா. எஸ், இந்த மாதிரி விஜய் சேதுபதி சொல்ல பெண்கள் அணிக்கு ஒரே குஷி. பேச்சாடா பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியை பார்த்து கும்மாளமா சிரிக்க தலையில இடி விழுந்தது போல ஆண்கள் அணி உட்காந்துட்டு இருந்தாங்க. திறந்த வாயை ரஞ்சித்தால மூடவே முடியல. அவங்க என்ன டாஸ்க் தராங்கன்னு பார்த்துடுவோம், அதுக்கு நாங்க பட்ட பாடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சுதாகரிச்சுக்கிட்டாரு முத்து. இந்த ரூமு தான் வேணும்னு ஆரம்பத்துல அடம் பிடிச்சி வாங்குனீங்க, இப்ப பாருங்க எதிர்பக்கம் கிடைச்சதுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஜய் சேதுபதி வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்தினாரு. அப்ப தெரியாம போச்சு சார், கிச்சன் அந்த பக்கம் இருக்குன்றது, இப்ப தரையில கூட படுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பழைய தவற உணர்ந்தாங்க ஜாக்லின். ஸோ ஆண்கள் போட்ட பழைய டீல் என்னவாகும், வடக்குப்பட்டி ராமசாமி கதை தான் போல, ஊ ஊ அப்படிங்கிற மாதிரி ஊத்திக்கும் போல. எனிவே ஓகே, புது வீட்டில் பால் காய்ச்சி செட்டில் ஆகிடாதீங்க, சுவாரஸ்யமாக எதனா பண்ணுங்க அப்படிங்கிறபடியே விடை பெற்ற விஜய் சேதுபதி கிட்ட டேடி டேடி சாக்லேட் வேணும் டேடி அப்படிங்கிற மாதிரி சாட்சனா கெஞ்ச, ஓ இதுக்கு தான் அந்த அரிசி தானமா சார், அது கூட பிரியாணி அனுப்புனா மறக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்ல, ஓகே என்ன முடியுமோ பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இனிமே தான் இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா கிட்ட மேடம் அப்படிங்கிற ஹோட்டல் டாஸ்க் மாடுலேஷனில் பம்முனாரு விஷால். இங்கே பாரு லைட் எரியுது, ஹோட்டல் ரூம் மாதிரி செம்மையா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி பெண்கள் ரூமோட வசதிகளை பார்த்து வியந்துக்கிட்டு இருந்தாரு சத்யா. பஸ்ஸில் கர்ச்சீஃப் போட்டு இடம் பிடிக்கிறது போல ஆளாளுக்கு ஓடி போயிட்டு இடம் பிடிச்சாங்க. அதுவரை ஒற்றுமையாக இருந்த ஆண்களணியா இப்படி அப்படிங்கிற மாதிரி அதை பார்க்கும்போதே ஆச்சரியமா இருந்துச்சு. ஒருவேளை பெண்கள் ரூம் அப்படிங்கிறதுனால வாஸ்து சரியில்லையோ என்னவோ, உள்ள நுழைஞ்ச உடனேயே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்குள்ளேயுமே அந்த ஒற்றுமை கலைந்து ஒரு போட்டி வந்துருச்சு. வீடு மாற்றம் அப்படிங்கிற அம்சம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பல புதிய சுவாரஸ்யங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் டீமை போலவே நாமளும் நம்பலாம். அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் இந்த வீக் பார்த்தீங்கன்னா ரியா எவிக்ட் ஆனது கண்டிப்பாக நிறைய ரசிகர்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். சில பேருக்கு வெற்றி அப்படிங்கிறது வந்துட்டு எப்போதுமே எட்டா கனியாகவே இருக்கும். ஸோ அதே மாதிரியான ஒரு வழியை பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரியா உணர்ந்து அந்த ஷோ பார்த்த நிறைய பேரையுமே அவங்க ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே ஆக்சுவலாக ஏதோ வந்தோம் போனோம், ஒரு நாளைக்கு ஏதோ பேமெண்ட் தராங்க அப்படிங்கிற மாதிரியா இல்லாமல் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட விளையாடின ஒரு போட்டியாளர் வந்த ரெண்டே வாரத்தில் வெளியேறினது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேம் எல்லாமே ஒரு திறமையின் அடிப்படையில் கிடையாது, ஜஸ்ட் ஃபார் ஒரு மக்களோட ஆதரவு, யார் அழகாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாய பிம்பத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஏற்படுத்துகிற வகையில் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ எனிவே ரியாவினுடைய எவிக்ஷன் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.